அவ மனசு கஷ்டப்படுற மாதிரி எந்த காலத்திலயும் நீ நடந்துக்காத. நீயாச்சும் சீக்கிரமே ஒரு குழந்தைய பெத்து தந்து இந்த வீட்டுக்கு வெளிச்சத்தை கொடு.
ஒரு பொண்டாட்டியோட கடமை எல்லா வகையிலயுமே புருஷனை திருப்திப்படுத்துறது தானே. அத நான் செய்ய தயாரா இருக்கேன். வாங்க, ஏன் நிக்கிறீங்க? வாங்க.
ஏங்க ஏங்க ப்ளீஸுங்க, சத்தம் போடாதீங்க. என்ன பிரச்சனை? எனக்கு ஒண்ணுமே புரியல.
பகல் ஃபுல்லா வீட்டு வேலை செய்யணும், துணி துவைக்கணும், சமையல் செய்யணும், வீட்டை கூட்டணும், உடம்பு ஒடிய வேலை செய்யணும். நைட்டானா உங்க ஆசைக்கு நாங்க இணங்கணுமா? பொம்பளைங்க நாங்க ரெஸ்ட் எடுக்க கூடாதா? எங்களுக்குன்னு சொந்தமா ஆசை, கனவு, லட்சியம் எதுவுமே இருக்க கூடாதா?
ஏங்க, நான் ஏதாவது தப்பா நடந்துக்கிட்டா என்ன மன்னிச்சிடுங்க. சத்தம் போடாதீங்க.
பொண்ணுங்க எங்களுக்கு சுயமா எந்த அடையாளமும் இருக்க கூடாதா? பொண்டாட்டி, அம்மா, பாட்டின்னு எப்பவுமே யாருக்கும் ஒருத்தருக்கு அடிமையாதான் இருக்கணுமா? நீங்க மட்டும் பிசினஸ் பண்ணுவீங்க, படிச்சு பெரிய பெரிய ஆபீசர் ஆவீங்க, ஆபீஸ்க்கு போவீங்க. நாங்க வீட்டுக்குள்ளேயே உங்களுக்கு பொங்கி போட்டுக்கிட்டு ஒரு ஓரமா உட்கார்ந்துட்டு இருக்கணும் இல்ல?
ஏன்
இன்னும் எத்தனை காலத்துக்கு இதையே பண்ண போறீங்க? 2 ரூபாய்க்கு ஒரு மஞ்ச கயித்தை வாங்கி கழுத்துல கட்டிட்டா சாவுற வரைக்கும் மாடு மாதிரி உங்களுக்கு சேவை செய்யணுமா? எந்த ஊர்லயாச்சும் கல்யாணத்துக்கு பிறகு ஒரு பையன் பொண்ணு வீட்டுக்கு போய் வாழ்றானா? ஏன் எப்பவுமே பொண்ணுங்க மட்டும் பையன் வீட்டுக்கு வந்து வாழணும்? பொண்ணுங்களுக்குன்னு சொந்தமா ஆசையே இருக்க கூடாதா? கல்யாணம் நடந்த உடனே எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு குழந்தைங்களை பெத்துக்கிட்டு கடைசி வரைக்கும் சேவை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். சொல்லுங்க, சேவை செஞ்சுக்கிட்டே இருக்கணுமா?
ஏங்க ஏங்க?
ஏங்க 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 ப்ளீஸுங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. தயவு செஞ்சு அழாதீங்க. நீங்க ஏதோ கோவத்தில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணா ஓரமா படுத்துக்கிறேங்க. நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க ப்ளீஸ், ப்ளீஸுங்க. ஏங்க நீங்க வேணா மேல படுத்துக்கோங்க. ஆ ஏங்க ஆ சரி சரி, ஓகே ஓகே ஓகே, நான் தொடலை, ஓகே.
சிவகாமி, உன்னை டீ போட்டு எடுத்துட்டு வர சொன்னேனே, கேட்டியா?
ஆ, டீயா?
ஆ
மணிய பாருங்க, நைட்டு 9:45. இந்த நேரத்துல யாராச்சும் டீ குடிப்பாங்களா?
ஆமா, குடிக்க மாட்டாங்க தான். இது விஸ்கியும் பிராந்தியும் குடிக்கிற நேரம். உன்கிட்ட அதையா கேட்டேன்?
ஓ, உங்களுக்கு இது வேற கேக்குதா? தெரியாம இன்னமும் குடிச்சிட்டு தான் இருக்கீங்களா?
ஏ நீ வேற. நான் அந்த வாசனைய மறந்து 25 வருஷம் ஆகுது தெரியுமா?
ம்
டீ குடிக்கவே இங்க கெஞ்ச வேண்டியதா இருக்கு.
ம் டீ எல்லாம் இனி காலையில தான். நினைச்சதை நினைக்கிற நேரத்துல சாப்பிட இது என்ன இளம் வயசா? வயசுக்கு ஏத்த மாதிரி தான் சாப்பிடணும். இப்ப படுத்து தூங்குங்க. ம், டீ வேணுமா? டீ.
சரிப்போ. ஒரு டீ கேட்டது இவ்வளவு பெரிய குத்தமா?
ஆமா,
ஏன் தான் நீ இப்படி பண்றியோ தெரியல.
எல்லாம் நல்லா தான் இருக்கும், போய் தூங்குங்க.
நான் இனிமே டீ குடிக்கிறதே விட்டுற வேண்டியதுதான்.
சிவகாமி,
ஆ,
என்ன இருந்தாலும் உன் மனசுல இவ்ளோ அன்பு இருக்க கூடாது.
என்னங்க உளறிட்டு இருக்கீங்க?
ஆமா, நான் என்ன கேட்டேன்? டீ கேட்டேன்.
ஆமா.
ஆனா நீ குங்கும பூலாம் போட்டு பாலை கொண்டு வந்து வச்சுட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியே.
பால் சொம்பா? ஐயோ, எங்க காட்டுங்க. அச்சச்சோ, இந்த பாலை அவ எடுத்துட்டு போலையா?
யார கேக்குற? அப்ப இது எனக்கு கொண்டு வந்தது இல்லையா?
ஏங்க, இது முதலிரவுக்கு கொண்டு போக சொல்லி சந்தியா கையில கொடுத்த பாலு. அவ இதை இங்கே வச்சுட்டு போயிருக்கா. ஒரு பொண்ணுக்கு இவ்ளோ மறதி இருந்தா எப்படி சொல்லுங்க?
சரி, மறந்துட்டா அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடு, நம்ம ஆளுக்கு பாதியை குடிச்சிருவோம்.
என்ன விளையாடுறீங்களா? நான் போய் இந்த பாலை கொடுத்துட்டு வரேன்.
சிவகாமி, உன் கடமை உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லையா? இப்ப போய் கதவு தட்டுறது நல்லா இருக்குமா?
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க படுத்து தூங்குங்க.
ஏங்க ஏங்க, என்னதாங்க பிரச்சனை? நான் உங்களை எதுவுமே சொல்லலையே. உங்களுக்கு டயர்டா இருக்கு, இல்ல மனசு சரியில்லை, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்களேன். இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே ஆகணும்னு எந்த அவசியமும் இல்லைங்க. ஆனா நீங்க ஏன் இப்படி நடந்துக்கிறீங்கன்னு சத்தியமா எனக்கு புரியலங்க.
உங்களுக்குன்னு இருக்கிற அடையாளத்தை அழிக்கும் போது மனசு எவ்வளோ வலிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த வேதனை புரியுமா? புரியாது. எந்த ஆம்பளைங்களுக்குமே புரியாது. கெட்டி மேளம் கெட்டி மேளம்னு மேளம் கொட்டும் போதே எங்களோட எல்லா ஆசையுமே எல்லா கண்ணீருமே அடங்கி போயிடுது. அந்த சத்தத்துல பொண்ணுங்களோட அழுக கேட்கவும் கேட்காது.
ஏங்க இப்படிலாம் பேசுறீங்க? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா அப்போ உங்களுக்கு இந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்லையா? அப்படின்னா கூட அதை நேரடியா சொல்லுங்க. இப்ப எதை நீங்க மனசுல வச்சுட்டு இப்படி நடந்துக்கிறீங்கன்னு எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுங்க.
வேண்டாங்க, எதுவுமே உங்களுக்கு புரிய வேண்டாம். இன்னைக்கு நீங்க ஃபர்ஸ்ட் நைட் தானே வந்தீங்க, வாங்க. இல்லனா நான் நல்ல பொண்டாட்டி இல்லைன்னு உங்க அம்மா சொல்லுவாங்க, இந்த உலகம் சொல்லும். அது குடும்பத்துக்கு ரொம்ப பெரிய அவமானம் ஆயிடும். ஐயோ, அது ரொம்ப தப்புங்க. குடும்ப பொண்ணு இப்படிலாம் நடந்துக்கவே கூடாது. உங்க விருப்பம் போல நடந்துக்கோங்க, நான் தடுக்க மாட்டேன். நான் சத்தியமா தடுக்க மாட்டேன்.
சரவணா, சரவணா, சந்தியா, அம்மாடி சந்தியா, சந்தியா, கதவு தரமா? சரவணா, சந்தியா, சரவணா, கதவை தரப்பா. சந்தியா, பாலை மறந்துட்டு போயிட்ட பாரு, வந்து வாங்கிட்டு போ, கதவை தர.
Please please.
Sandhya, Saravana, எவ்வளவு நேரம் கதவை தட்டுறது, தரப்பா. சந்தியா, சரவணா, என்னடா பாலை மறந்துட்டு போயிட்டா, குடி. அப்புறம்
இந்த வீட்டுக்கு கல்யாணமாகி வந்த நாள்ல இருந்து இது வரைக்கும் நீங்க மனசு விட்டு எதுவுமே பேசல. சரி, இன்னைக்காச்சும் பேசலான்னு வந்தா இப்படி நடந்துக்கிறீங்க.
நம்ம இப்பதான் பழக ஆரம்பிச்சிருக்கோம். இது வரைக்கும் நான் நடந்துகிட்ட விதத்துல ஏதாவது தப்பு இருக்கா? இல்ல இந்த வீட்டுல உங்களை யாராச்சும் மனசு காயப்படுத்துற மாதிரி திட்டினாங்களா, இல்ல நடத்துனாங்களா? எதுவா இருந்தாலும் சொல்லுங்க. நீங்க வாயை திறந்து பேசாம நான் எப்படிங்க புரிஞ்சுக்க முடியும்? ஏதாவது பேசுங்க.
சிவகாமி, என்னாச்சுமா? பால் கொடுக்கறதுக்காக போனியே உன் பையனுக்கு, என்ன சொன்னா உன் மவன்? சிவகாமி, ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இத்தனை வருஷம் கழிச்சு பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்க போகுது. அடுத்த வருஷம் இந்நேரம் பேர பிள்ளைங்க வந்துரும்னு சந்தோஷமா இருக்கிறத விட்டுட்டு எதுக்கு இப்ப கவலைப்பட்டுட்டு இருக்க?
என் கவலை இதை நினைச்சு இல்லைங்க. நான் பால் சொம்ப கொடுக்க போனேன்ல, அப்ப சரவண பால் சொம்ப புடுங்கிக்கிட்டு நான் சொல்ல வர்றத கூட கேட்காம படார்னு கதவை சாத்திட்டான்.
ஆமா.
ஆ,
<laughs> இப்ப இதுதான் உன் கவலையா? இந்த மாதிரி நேரத்துல போய் டிஸ்டர்ப் பண்ணதுக்கு உன்னை கோவப்பட்டு திட்டி அனுப்பாம விட்டானே, அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா?
என்னங்க நீங்க விளையாடுறீங்களா?
<laughs> ஆமா சிவகாமி, அப்புறம் என்ன? யாராவது சாந்தி முகூர்த்தம் நடக்கும்போது கதவு போய் தட்டுவாங்களா? ஷோ, நீதான் இங்கிதமே இல்லாம பண்ணிருக்க. அவன் நியாயமா தான் நடந்திருக்கான். இதுக்கு நீ ஏன் கவலை பண்ணும்?
என் கவலை என்னன்னா, எந்த நேரமா இருந்தாலும் நான் சொல்றத நின்னு நிதானமா கேட்டு நடந்துக்கிற என் பையன் இப்போ இப்படி படார்னு கதவை சாத்துறானா, ஒருவேளை பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்ன வெறுக்க ஆரம்பிச்சிருவானோன்னு எனக்கு பயமா இருக்குங்க.
<laughs> ஐயோ ஐயோ, கல்யாணமாகி முழுசா ஒரு மாசம் கூட ஆகவே இல்லை, அதுக்குள்ள உனக்கு இப்படி ஒரு பயமா? நான் போக வேணாம் போக வேணான்னு சொன்னேன், நீ கேட்காம போனது மொத தப்பு. போயிட்டு வந்து இப்படி கவலைப்படுறது ரெண்டாவது தப்பு. எந்த பிரச்சனையும் இல்லாத நேரத்துல நீயா கற்பனை பண்ணிட்டு கவலைப்படுறது மூணாவது தப்பு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, சந்தியா சரவணனுக்கு ஏத்த ஜோடி. அமைதியான பொண்ணு, தன்மையான பொண்ணு. அவ நம்ம மகனை எந்த காலத்திலயும் நம்ம கிட்ட இருந்து பிரிக்கவே மாட்டா. இங்க பாரு, சரவணனும் கேப்பார் பேச்சு கேட்டு நடந்துக்கிற பிள்ளை கிடையாது. புரியுதா உனக்கு? மனச போட்டு குழப்பிக்காம நிம்மதியா படு தூங்கலாம். வா வாமா, வான்றேன்ல.
போச்சு போச்சு, அந்த நெக்லஸ் எனக்கு கிடைக்காம போச்சு. எப்படியும் ஒரு 5 பவுனாச்சும் இருந்திருக்கும். கைக்கு கிடைச்சது வாய்க்கு கிடைக்காம போச்சு. ச்சே. ஏங்க, போலீஸ் நகைய காட்டினப்போ நீங்க கரெக்டா அதை எடுத்தீங்க.
என்னடி,
ஆனா அத்தை அதை வாங்கி சந்தியா கிட்ட கொடுத்துட்டாங்க.
அவங்க நகையை அவங்க கிட்ட கொடுக்காம வேற யாருக்கிட்ட கொடுப்பாங்க? நானே குத்துமதிப்பா தான் எடுத்தேன்.
ஆனா இந்த வீட்ல எதுவுமே சரியா நடக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுவும் இந்த சந்தியா வந்ததுக்கு அப்புறம் ஏதோ ஒண்ணு தப்பா நடக்கிற மாதிரியே இருக்கு.
ஏய், எனக்கும் தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, உங்களுக்கும் தானே? பாருங்க, ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போலதான் தோணி இருக்கு. முக்கியமா அத்தை என்னடானா எப்ப பார்த்தாலும் அவளுக்கு தான் முதல் மரியாதை குடுக்கறாங்க. என்ன கண்டுக்காம இருந்தா கூட பரவாயில்லங்க, ஆனா அவ இருக்கும் போதுதான் போய் காஃபி எடுத்துட்டு வா, போய் டீ எடுத்துட்டு வான்னு எடுபுடி வேலைக்கெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதாங்க எனக்கு மனசுக்கு கஷ்டமா இருக்கு. சந்தியா ஒன்னும் பேசாம இருக்கலாம், ஆனா சரியான அமுக்கு நீ. மனசுக்குள்ள எல்லாத்தையும் அவ ரசிக்கிறான்னு நினைக்கிறேன்.
அதுல ஒன்னும் சந்தேகமே இல்ல அர்ச்சனா. அண்ணி உனக்கும் எனக்கும் வயசுல வேணா ஈக்குவலா இருக்கலாம், ஆனா சாமர்த்தியசாலி. எங்க எதை சொன்னா வேலை நடக்குமோ அதை சொல்றாங்க. எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேச நானே இன்னும் பயப்படுவேன்.
அதான் எனக்கே தெரியுமே.
ஏய், சொல்றத கேளு. ஆனா அண்ணி எதுக்கும் பயப்படாம அம்மா கிட்டயே எதுவா இருந்தாலும் நேருக்கு நேர சொல்றாங்க. அன்னைக்கு திருட வந்துட்டு போன விஷயத்தையே இவங்க தானே போலீஸ் ஆபீசர் மாதிரி கண்டுபிடிச்சாங்க.
ஆமாங்க, இந்த சந்தியா பா எப்படி கரெக்டா அந்த கதவை தாப்பால கண்டுபிடிச்சா பாத்தீங்களா?
இப்படி சட்டுன்னு ஒரு விஷயத்த அண்ணியால கண்டுபிடிக்க முடியும்னா நாம செய்யற திருட்டுத்தனத்தை கண்டுபிடிச்சு போட்டு கொடுக்க ரொம்ப நாள் ஆகாது.
அப்படி நாம என்னங்க திருட்டுத்தனம் பண்றோம்?
நம்ம ஜவுளி கடையில மாசம் 1 லட்சம் லாபம் வந்தாலும் ஒண்ணுமே வரலன்னு போய் சொல்லிட்டு பூரா பணத்தையும் பேங்க்ல போட்டு வச்சிருக்கோம். அதுக்கு பேரு திருட்டுத்தனம் இல்லாம வேற என்ன? அம்மா இது வரைக்கும் இதையெல்லாம் கண்டு காணாம விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் வீட்டு செலவுக்கு நம்ம கிட்ட காசு கேட்காம இருக்காங்க.
இருந்தாலும் நாமளும் ஏதோ கொஞ்சம் கொடுத்துட்டு தானங்க இருக்கோம்.
நீ வேற, நாம குடுக்கற காசை வச்சுக்கிட்டு வீட்டுல ரசம் கூட வைக்க முடியாது. நாம ஏதோ கடமைக்கு தரோம், ஆனா முழு கடமையையும் கருத்தா செய்யறது சரவணன் தான். அவனோட ஸ்வீட் கடை வருமானத்துலதான் நம்மளோட மொத்த குடும்பமும் நடக்குது.
நமக்கும் நல்ல லாபம் வருதுன்னு அண்ணி கண்டுபிடிச்சாங்கன்னு வையே, நம்ம கதை முடிஞ்சது. அதுக்கு பிறகு எதுவும் மிஞ்சாதுங்கிறது ஒரு பக்கம், இத்தனை நாளா பொய் சொல்லிக்கிட்டு இருந்தோங்கிற விஷயம் தெரிஞ்சிரும்.
என்னங்க இப்படி சொல்றீங்க? இப்ப நம்ம என்ன பண்றது?
அவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா எச்சரிக்கையா தான் இருக்கணும். நீயும் தேவையில்லாம வாயை கொடுக்காத, பட்டும் படாம ஒதுங்கியே இருந்துரு.
ஆ, கண்டிப்பாங்க. நான் இனிமே உஷாரா இருக்கேன். நான் பாத்துக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு வீட்ல என்ன நடக்குதுன்னு தெரியுமா?
என்ன?
உங்க அண்ணன் சரவணனுக்கும் சந்தியாவுக்கும் ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஓ, அது இன்னைக்கு தானா? என்ன இருந்தாலும் சரவணன் இந்த விஷயத்துல பாவம்தான். இருந்திருந்தும் இவ்வளவு லேட்டா கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட்டும் இவ்வளவு நாள் தள்ளி போயிடுச்சு. நமக்கெல்லாம் முதல் நாளே சிறப்பா நடந்துச்சுல.